பெருமானானவர் அந்த சிறுதுண்ட பக்தனை சோதிக்க வேண்டும் என்பதற்காக மாறு வேடம் அமைந்து இப்பொழுது முனிவர் வேடத்திலே வந்து அந்த சிறுதுண்டனை சோதிக்க வேண்டும் என்பதற்காக வருகிறார். அவர் வந்தால் மற்ற கதையறியலாம்.
இவங்க மாமியாரு பூஜையில மருமகன். ஏன்பா
சண்டால அபிஷ்டு என்னடா பேச்சு பேசுற?
ஏன் சாமி இந்த பாட்டு இதே வரையில் தானே வருது, முன்ன எப்படி பாடுறதுங்க?
என்ன இப்படியா பாடுறது? நீ பாடுவது சரியில்லை, அபத்தமான வார்த்தை பேசுகிறாய்.
ஆ ஆ கையிலங்களா?
என்னடா கையில என்ன
எண்ணெய் சட்டியில் கை விட்டுங்க.
என்ன சட்டி கை விட்டா சிவப்பாயிருமா?
ஆமா, வெந்து போச்சு.
இருந்தாலும் வா ஹரஹர சிவசம்போ சிவசம்போ சங்கரா சங்கரா.
தாமா சந்தில பாட்டு முடக்குடா முடக்குடா முடக்குடா.
அடே சம்போ சம்போ சிவ சம்போ. அடே சிவ சம்போ சிவ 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 சம்போ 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 சிவ சம்போ.
தலையில இருக்கு
அடே சம்போ சம்போ சிவ சம்போ. அட ஹர ஹர சிவ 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 சம்போ.
ஓட்டில ஓடுது டெம்போ டெம்போ.
அட சம்போ சம்போ சிவ சம்போ.
தலையில இருக்குது பேணி. ஓடியா தலையில இருக்குது பேணி. இவ மாமியார் பூஜையில இருக்குது பேணு. இல்லைங்க, தேனு தேனு.
அரே சம்பத்தியாக ரத்தரே.
என்னங்க என்னது தேவலையா?
ஏ ஜாக்கிரதையாக பேச வேண்டும்.
ஏன் சாமி?
சபித்து விடுவேன், சபித்து விடுவேன். ஜாக்கிரதை.
ஏன் சாமி உங்களுக்கு ரெண்டு கை இருக்குதா? எங்க இவ்வளவு நேரம் கை இருக்கிறதே தெரியலையே.
ஏ ரெண்டு கை இருக்குதுடா பாருடா.
ஆமா சாமி.
ஓ ஹர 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 ஹர
ஓ கர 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 கரணும்.
ஹர ஹர சிவ சிவா சிவ சிவா.
இழிச்சி வாயா இழிச்சி வாயா இழிச்சி வாயா இழிச்சி வாயா.
ஓ நமச்சிவாயம் நமச்சிவாயம் நமச்சிவாயம்.
ஓ இழிச்சி வாயம் இழிச்சி வாயம் இழிச்சி வாயம்.
ஆத்தா கருமல
பக்கத்து வீட்டுக்கார பொண்டாட்டிக்கு ரெண்டு போல
பால தண்டாயுத பாணி.
எனக்கு கொடு சாமி 2000 ஆணி. வெள்ள வீடு பாதிலேயே நிக்குது சாமி.
அந்தானே அம்மா தாயே பாரா சக்தி.
அம்மா பானை சட்டி. பானை சட்டியா?
அறிவு கட்டவனே,
ஏன் சாமி? பரவாயில்ல.
யாரிடத்துல பேசுகிறோம் என்ன பேசுகிறோம் சொல்லி நேர் நிதானித்து பேச வேண்டும்.
ஏன் சாமி?
மற்றவரிடத்துல பேசுவதாக பேசினால் உன்னை கல்லாக முள்ளாக நீராக நெருப்பாக வட்ட பாறையாக சபித்து விட வேண்டும்.
எந்த சாபம் கொடுத்தாலும் பரவாயில்லைங்க, இந்த வட்டப்பாறை சாபம் வேண்டாம் சாமி.
ஏண்டா
இந்த குளூர்ல பொறி தின்னதுக்கு வாழைப்பழத்துக்கு தின்னதுக்கு கிளவியெல்லாம் வெட்டையை போட்டுட்டு போயிருவாங்க சாமி. குழாய் மூட்டு டீ குடுறா.
போனால் வகட்டும்.
சரி சாமி.
சபா வணக்கம்.
சவா வணக்கம். ஆயா கிளம்பிருச்சு.
மணி எத்தனாவது? 4:30.
ஓ 4:30. நான் சொன்னது சரியாதான் போச்சு.
அதனால இந்த சபை
ஆஹா ஆமா. ஓ, ஹாஜா ராஜா ஹாஜா தானே என்ன சாமி இது மொழி? ஆ.
ஏய், நான் 56 தேசம் சுத்தி வரக்கூடியவன்.
ஓஹோ.
தமிழ் பேசுவேன், ஹிந்தி பேசுவேன், மலையாளம் பேசுவேன், கண்ண ஊடும் பேசுவேன், ஏய் கன்னடம் பேசுவேன்.
ஆ. வர்றா. ஐயோ, என்னது கண்ண மூடா? கன்னடம் பேசு.
கன்னடம் பேசி காட்டுங்க.
கன்னடத்துல ஒரு பேச்சு பேசு சாமி.
சரியான பொறுமைசாமி. கன்னடம் பேச
சாமி, அந்த கன்னட மொழியில ஏதாவது பேசுங்க. ஆ ஆ, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கன்னடத்துக்கு லீவு.
ஏய் கன்னடம் பேசுவேன். இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு லீவு. ஆமா.
சரி, ஹிந்திலையாவது பேசுங்க.
ஆஹா, இந்தியா இன்னைக்கு லீவு.
ஆ,
ஞாயிற்றுக்கிழமை தமிழ் தவிர வேற எதுவும் பேச மாட்டேன்.
அது தவிர எந்த அளவு உனக்கு புரியாது, தெரியாது.
இல்ல தெரியாது.
அபிஷு, நீ குடிக்கிற டீ பச்சை தண்ணியா போட்டும் போ.
சாமி, அது ஏற்கனவே
என்ன அப்படியே தான் இருக்கு, ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
ஏற்கனவே அப்படிதான் இருக்கு.
இல்ல இல்ல, நல்லா இருக்குது.
போனால் வாகட்டும்.
சரி சாமி.
அடே சிஷியா, ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
சாமி இருக்கிறேங்க.
இருந்தாலும் என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரிகிறது?
உங்களை பார்த்தா
ஏங்க ஏங்க எங்க எங்க ரெண்டு பல்லு காண முன்னாடி.
ரெண்டு தட்டிட்டாங்கடா, தட்டிட்டாங்க.
முன்ன ஊரெல்லாம் ஏமாத்தி தின்னாம எப்படி?
இதே இதே இல்ல இதே இதே மாதிரி எங்கேயோ பேசியிருப்ப, உடச்சுட்டாங்க.
ஆமா ஆமா. ஏ சாமி, ரெண்டு புழுசா காணா, ரெண்டு அறையும் காணா.
ஏய் சரி பரவாயில்ல, அது இருக்கட்டும்.
சரி சாமி.
இந்த ஊர்ல அவங்க எங்க இருக்கிறாங்க?
ஆஹா, எங்க இருக்கிறாங்க?
டேய் அவங்கடா, ஏய் அவங்கடா.
யார் சாமி? அவங்கெல்லாம் இங்கேயே தான் உட்காந்துருக்குறாங்க.
இல்ல அட அந்த சமாச்சாரத்து.
ஆ.
எது ஓய்வு வாங்கின?
ஓ, இந்நேரத்து குளிருக்கு அது பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க.
ஏய் அறிவு அறிவு கிடையாதுடா.
முன்ன என்னதுங்க?
இந்த தாசி வீடு எங்கடா இருக்குது?
அட கெழுத்து கூதியே, பாக்கிறதுக்கு முனிவரா இருக்கிற தாஜி வீட்டுக்கு நீ ஏன் போற?
அப்படி கிடையாது.
சாமியார் தானே இல்ல என்ன?
ஏய் அவங்க எங்க இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டா அந்த வீதியில கூட நான் போக மாட்டேன்.
நீ வீதியில போக மாட்ட, கூதியில தான் போவ, எனக்கு தெரியாதா?
ஏய்
ஏயா, நீ நித்யானந்தமா பரமானந்தமா?
அதனால ஏய்
ஆ ரோடு சரி விடு.
ஆமா ஆமா ஆமா, மத்தவங்கள போல என்ன நினைச்சுக்காத.
ஆமா ஆமா. ஆ,
சுத்தமான ஓ சுக்கா வர்ணம், சசி வர்ணம், பிரசன்ன வர்ணம், டீ வர்ணம், காபி வர்ணம், போண்டா வர்ணம்.
எல்லாமே கடையில இருந்து வந்துட்டு தான் இருக்குது, எல்லாத்தையும் தின்னுட்டு தான் இருக்கிறாங்க.
ஏய் இதெல்லாம் சொன்னாதான்டா அவங்களுக்கு நல்லா இருக்கும்.
உங்களை மாதிரி சாமியார் என்ன வேலை பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியாதா?
என்ன என்ன?
பொழுதெல்லாம் சுத்துவீங்க, ஏதாவது ஏதாவது திண்ணையில போய் பார்ப்பீங்க, யார் வீட்டுல யாராவது இருக்கிறாங்களான்னு தேடிட்டு அம்மா அம்மான்னு பிச்சை கேட்டுட்டு போவீங்க.
ஆ ஆ ஆ
அந்த வீட்டுல பாவம் யாராவது ஒரு பொம்பளை வெளியே வரும், வந்தோடனே அந்த அம்மா பாரு, புத போன மாசம் எங்க ஊர்ல ஆகி போச்சு.
யாரு? ஏய் ஆ
எங்க ஊர்ல ஒரு அம்மா அப்படி ஆகி போச்சு.
ஆ
என்னாச்சு?
புருஷன் செத்து ஒரு 15 நாள் தான் இருக்குது.
ஆ
அது செத்து அந்த அம்மா விதவியா வீட்லயே இருந்தது.
ஆ ஆ
புது கல்யாணம் வேற பண்ணியிருந்தாங்க. திடீர்னு அவன் புருஷன் போய் செத்து போயிட்டான்.
ஆ
அவர் பேர் மாரிமுத்துன்னு நினைக்கிறேன். அவர் தானே?
யார் ஐயா அது?
யாரா இருந்தா உனக்கு என்னடா, கம்மல் இருக்கு.
இல்ல அவர்தான்.
ஆ, அவருதான்.
யாரம்மா அது? நான் தான் சுவாமி அன்னமிட்டவள்.
ஆ
அழுத்து கொத்து.
ஆ, அப்படி எடுத்து உடனே என்னாச்சு, இந்த அம்மா வேற புருஷன் செத்து போய் வீட்லயே இருந்துச்சா.
ஆ
அப்பதான் உங்களை மாதிரி ஒரு முனிவர் ஒரு சன்னியாசி ஊரெல்லாம் சுத்திட்டு, சாமி ஏதாவது பழசு பட்டிருந்தா பொறுமை வெகு நேரம் சுத்திட்டு வர சாப்பாடு வேணும் அப்படின்னு கேட்ட உடனே அந்த அம்மா என்ன பண்ணுச்சு, சரி அப்படின்னு சொல்லி இருந்த பழசு பட்டையெல்லாம் கொடுத்து அந்த சாமியாருக்கு கொடுத்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் என்ன பண்ணாரு, இருக்கிறதெல்லாம் மூக்கு பிடிக்கி தின்னுட்டு பொழுதெல்லாம் சுத்துறதுக்கு அந்த சோத்தை தின்ன சும்மா இருக்குமா? உடம்பெல்லாம் கொஞ்சம் ஆயாசமா இருந்தது.
குளிர் வேற.
ஆமா, குளிர்காலம் வேற. என்ன ஆகி போச்சு திடீர்னு இவரு, ஏம்மா பொழுது சாஞ்சு போச்சு, நான் போறதுக்கு இடம் இல்ல, நான் கொஞ்ச நேரம் உங்க திண்ணையில படுத்துக்கிட்டுமா அப்படின்னு இவரு கேட்க, உடனே என்ன சொல்லுச்சு, நாம தான் இங்க தனியா இருக்கிறோமே, நம்மளுக்கு காவலுக்கு யாரும் இல்லையே, இந்த முனிவராவது வெளியே படுக்கணும்னு சொல்லி துணைக்கு இருக்குன்னு சொல்லி இவரை வெளியே படுக்க சொல்லிடுச்சு ஆசாரத்துல.
சரி. ஒரு துணைக்கு இருக்கட்டும், முனிவர் வந்து வெளியே வந்து திண்ணையில படுத்திருக்கிறாரு. அந்த அம்மா வீட்டுக்குள்ள படுத்திருக்குது.
அந்த அம்மா வீட்டுக்குள்ள படுத்துட்டு இருக்குது.
அந்த அம்மாக்கு எத்தனை வயசு இருக்கு?
அந்த அம்மாக்கு இருக்க ஒரு 26 27 வயசு இருக்கு.
26 27 தானா? சரி போ.
உடனே இந்த சாமியார் என்ன பண்ணாரு,
சரி விடு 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 விடு.
ஏப்பா சொல்ல விடுறீங்களா இல்லையா? நீங்க எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம்.
சரி சொல்லுங்க.
உடனே இந்த சாமியாரு இந்த பழைய சோத்து குடிச்சிட்டு நல்லா திண்ணையில படுக்குவேன். ஒரு ஜாம விட்டு ரெண்டாம் ஜாம மணி 1 2 இருக்கும். இருந்த உடனே இவருக்கு என்ன ஆகி போச்சு, இந்த பழைய சாப்பாடு சாப்பிட்டது இந்த குளிரத்துக்கு டிங்குன்னு தம்பி எந்திரிச்சு நின்னுக்கிட்டான்.
ஏய்
இல்லைங்க, நிஜமாலுமே நடந்ததுதான்.
சரி.
இது வேற தெளிவா சொல்லுது. அப்படி டிங்குன்னு குஞ்சு எந்திரிச்சு நின்னுச்சு. உடனே இந்த அம்மா என்ன பண்ணுச்சு, நைட்டு 2 மணிக்கு மேல ஆகி போச்சே அப்படின்னு சொல்லி இந்த அம்மாக்கு அந்த நேரம் ஒண்ணுக்கு வந்திருக்குது.
ஹரஹரா சிவசிவா என்று சொல்லி எந்த நேரமும் சிவபெருமானை நோக்கி தவம் செய்யக்கூடிய நான் தான் பித்தன்.
பித்தன்.
ஆமா, அவனோ சித்தன், சித்தனுடைய பித்தன் நான்.
ஓஹோ. சரி,
என்னுடைய பேரும் நந்தனார்.
நந்தனார் பேரு, அருமையான பேரு.
எப்படிடா என்னுடைய உடை?
ஆமா, அருமை அருமை. எங்க போனதுக்கு இந்த நடு ஜாமத்துல வருமில்ல இந்த போனோம், அப்படி வர மாதிரி.
ஏ அறிவட்டவனே, நான் கச்சிதமாக வச்சிருந்தேன். என் நான் குளித்துக் கொண்டிருக்கும் பொழுது எவனோ ஒருவன் திருடி கொண்டு போய்விட்டான்.
சரி.
அதனால அவனை நான் எடுத்து மாட்டிட்டு வந்திருக்கிறேன்.
ஓ, திருநமும் உன்ன மாதிரி ஒரு சரியாசிய முனிவர் காட்டுறாரு இருக்குது.
ஆமா சரி, போனால் போகட்டும்.
அவன் எந்த
எனக்கோ நந்தனாராக இருந்தாலும் எனக்கு என்ன வேலை?
என்ன வேலை சாமி?
ஏ நெசமாலுமே என்ன பார்த்தா சாமியார் மாதிரி தான் இருக்குதா?
சரியா? ஆமா, ஒரு ஜாடையில பார்த்தா சாமியார் மாதிரி தான் இருக்குது, திருட்டு சாமியார் மாதிரி.
இருக்குது. என்ன சாமி திருட்டு?
திருட்டு சாமியார்.
ஏ பாத்தியா, உன்னை கல்லாக முள்ளாக நீராக நெருப்பாக வட்ட பாறையாக சாவித்து விடுவேன், சாவித்து விடுவேன்.
ஏன் சாமி ஆபீஸ் திருடுறீங்களா?
அறிவட்டவனே,
கழுத்து கூதி
இவ்வளவு தூரம் பேசுறியா? நான் சொல்ற மாதிரி சொல்லு பார்க்கலாம்.
எவ்வளவோ பண்றது பண்ண மாட்டோமா?
பாரு.
எங்க
எதப்பா உட்கார, நான் உட்கார மாதிரி உட்கார்றா.
இது என்ன பெரிய விஷயமா?
உட்காந்துட்டியா? கை எப்படி கால் வச்சுக்கிட்டியா?
வச்சுக்கிட்டேன்.
சொல்ற மாதிரி சொல்லணும்.
எப்படி
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சொல்லு.
எங்க கெட்டு போதியா?
ஏய் சொல்றா.
இதெல்லாம் தெரியாமையா நான் கூத்துக்கு வந்திருப்பேன்.
ஏய் நான் சொல்ற மாதிரி சொல்லு.
எங்க
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி, ஞாயிறு சனி திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி.
சாமியப்பா சரணமப்பா, வந்தோமப்பா வாரோமப்பா, சாமியப்பா சரணமப்பா.
படுதா தலையா?
ஏண்டா சாமி?
ஏண்டாவா நான் சொல்ற மாதிரி சொல்றா.
ஏன் சாமி, ஏன் சாமி? எப்படி?
ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு சொல்லுவா.
குத்தடி குத்தடி சைலக்கா, குஞ்சு குத்தடி சைலக்கா, பந்த மேல பாவக்கா, குத்துதடி லோலாக்கா.
நீ இதுக்கு வரமாட்ட, நான் சொல்றேன் கேளு.
ஆ ம்
சுக்லாம் வரதம் சசிவர்ணம் பிரசன்ன வரதம்.
இது பஸ்ல வருதா?
சுக்லா வரதம் பிரசன்ன வரதம் சசிவரதம்.
ஆமா, சுக்காய் வருதா, காந்தாய் வருதா, குப்பாய் வருதா? ஏன் சாமி நெப்பு தட்டு போடுங்க?
ஏய், இந்த மாதிரி முட்டாளுக்கு தான் இது வச்சிருக்கேன் நானு.
என்ன சாமி தர்மா கோழி அடிக்கிற சாமி?
அடே எப்படி?
எப்படி
சுக்லா வரதம் சசிவர்ணம் பிரசன்ன வரதம்.
சுக்கலா வருதா, காலையில சாணி வருதா? வருது வருது.
சாணி வருதா? சுக்லா வரதம் சசிவர்ணம் பிரசன்ன வரதம்.
அறிந்து அறியாமலும் தெரிந்து தெரியாமலும் செய்த சகல குற்றங்களை பொறுத்து காத்தல வேண்டும். சத்தியமான 1 18 அப்படி பல வில்லாளி வீரன் வீரமணி கடன் காசி ராமேஸ்வரம் பாண்டி மலையாள வடக்கு சபரி அருகியால் ஓபரி வருகிற சுந்தர சுவாமியே. ஏயா
ஏய், நான் என்ன சொல்றேன், நீ என்ன சொல்ற?
நான் சபரிமலைக்கு அடுத்த வாரம் மாலை போடலான்னு இருக்கிறேன்.
வா கௌசல்யா சுப்பிரபாதம் உச்சித தோஷம்.
கௌசல்யாவுக்கு ஜலதோசை 2 மாத்திரை வாங்கி கொடுங்க. என்ன கௌசல்யா வந்துருச்சு.
யாடா இது? அதனால பிரமாதமா இருக்கிற போனா போகட்டும்.
ஆ ஆ சரி சாமி. ஆ ஆமா சாமி.
இருந்தாலும் நான் சிவனடியாராக இருந்தாலும் இந்த தினத்திலே
சாமி உங்க கொட்டையை விட்டுட்டீங்க.
நான் தான் முக்கியம். இது நானும் எல்லாம் எல்லாம் எண்ணிட்டே இருக்கிறேன் 2-3 வருஷமா. என்னால எண்ணவே இது முடியலடா.
நானெல்லாம் ஈஸியாக நிறுவினேன்.
எத்தனை இருக்குது?
குறைஞ்ச 34.
52. சரி போனால் போகட்டும்.
ஆ சாமி.
அடே சிசியா, நான் உண்மையான சாமியார் கிடையாதுடா.
ஆ முன்ன யாருங்க?
இந்த பாரா உலகம் எல்லாம் படியளக்கக்கூடிய சங்கடகர்த்தன் சிவ பெருமான்.
ஆ சிவபெருமான்.
என்னடா உங்ககிட்ட
உலகத்துக்கெல்லாம் படி அளக்கக்கூடிய ஒன்னானப்பட்ட சிவபெருமான். இந்த குழாய் கருப்பு வேலையெல்லாம் பண்ணக்கூடாது.
சிவபெருமான்
சிவபெருமான் எவ்வளவு சாந்தமா வந்து நிற்கிறார்.
ஏன்டா நான் என்ன பண்ண கத்திக்கிட்டா நிக்கிறேன் நானு?
சிவபெருமானா?
சிவபெருமான் இந்த உலகமெல்லாம் படியளக்கிறவரு.
ஏன் சாமி இந்த படி அளக்கும் தீரா சிவபெருமான் ஏன் இப்படி இந்த கோலத்தில் இருக்கிறீங்க?
என்ன காரணம் என்றால், இதோ இந்த பல்லவ தேசத்திலே சிறுதொண்ட பக்தன் என்று சொல்லக்கூடிய என்னுடைய ஒரு பக்தன் இருக்கிறான்.
என் காரணம்? ஆ சரி சாமி.
அதாவது வந்து சிவனடியார்களுக்கு சிறு சிறு தொண்டுகள் செய்வது.
ஆ
அப்ப மத்தளக்காரரு
ஆ
ஒரு நாள் ஓய்வு எடுத்து பேசிக்கலாம். அதனால சிவனடியார்களுக்கு சிறு தொண்டுகளை செய்வதனால சிறு தொண்டர் என்ற ஒரு பெயர் அவனுக்கு வந்துருச்சு.
ஆ சரி சாமி. சரி.
இருந்தாலும் ஒவ்வொரு நாளும் 1000 பேத்துக்கு அன்னபோஜனம் அமுதளித்து எந்த ஒரு குறையில்லாம பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆ ஆ சரிங்க.
அவனுடைய பக்தியை வந்து நான் இன்னைக்கு பரிசோதனை செய்ய வந்திருக்கிறேன்.
ஓஹோ, பரிசோதனை பண்ணணும். ஆமா.
என்னதான் செய்தாலும் ஒவ்வொரு நாளும் 1000 பேத்துக்கு அன்னதானம் கொடுக்குறானா இல்ல ஒரு நாள் ஆள் வரலன்னு சொல்லி விட்டுறானா?
ஆஹா அதானே.
அதனால அவனை பரிசோதனை செய்வதற்காக வந்திருக்கிறேன்.
ஆ சரி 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 சாமி, பரிசோதனை பண்ணிடலாங்க. எங்க எங்க
தெரியாதுப்பா, தெரியாதுப்பா.
அதனால பரிசோதனை செய்வதற்கு தான் இந்த ஒன்னானப்பட்ட சிவபெருமான் இந்த நந்தனார் என்று சொல்லக்கூடிய ஒரு முனிவரை போல வந்திருக்கிறேன்.
ஆ ஆ சரிங்க. ஓ, அதனாலதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, ஏன்னா சிவபெருமானாக வந்துவிட்டால் என்னை பார்த்து கண்டறிந்து கொண்டு தெரிஞ்சுக்குவாங்க.
சரி சாமி. ஆ ஆ. உண்மை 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 சாமி.
அதனால இப்படி அவதாரம் எடுத்து வந்திருக்கிறேன்.
ஆ பல்லவ தேசம் தெரியாதா?
பல்லவ தேசம் எங்கடா இருக்குது? ஆஹா.
இப்படியே போனீங்கன்னா குறுக்கு சந்து, குறுக்கு சந்து பக்கத்துல ஒரு பிள்ளையார் கோயில், அங்கிருந்து ரைட் எடுத்தீங்கன்னா அந்த பக்கம் போனீங்கன்னா ஒரு ஏரி, அந்த ஏரிக்கு பக்கத்துல ஒரு சுடுகாடு, அந்த சுடுகாடு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு பிணவரை, அந்த பிணவரைக்கு பக்கத்துலயே இருக்கு.
ஆ ஆ ஆ ம் ஆ. ஓ, போனத்துக்கிட்ட படுக்கட்டுமா? டேய், அட காயமே இது பொய்யடா, இது காட்டடைத்த பையடா.
இல்லைங்க, அந்த பக்கத்துல தான் இருக்குது பல்லவ தேசம்.
இது மாயனார குயவன் செய்த மண்ணு பாண்ட ஓடடா. காயம், அட காயமே இது பொய்யடா, இது காட்டடைத்த பையடா. இது மாயனார குயவன் செய்த மண்ணு பாண்ட ஓடடா.
நல்லா கேளு. புரியுதா இல்லை புரியலையா?
அட இன்றிருப்பது குறைவடா, நாளை இருப்பது தாண்டிடா. இது மாயனார குயவன் செய்த மண்ணு போண்டா ஓடடா.
சாமி.
அடே சிஷியா, இதோ கைலாயத்தை விட்டு பூலோகம் பல்லவ தேசத்திற்கு வந்து விட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ
பார்க்கும் இடமெல்லாம் அருமையாக இருக்கிறது, என்ன வண்ணமயமாக இருக்கிறது.
ஆமா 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 ஆமா. அதானே.
இதுதான் பல்லவ தேசம் போல இருக்கிறது.
ஓஹோ, என்ன சாமி?
அதோ பார், பார்த்தாயா?
சீரியல் பல்பு
இது அறிவு கட்டவனே, அன்னக்கொடி கட்டி இருக்கிறார்கள், அன்னக்கொடி கட்டி இருக்கிறார்கள்.
கடவுளே. ஆமாம் சாமி. ஆஹா.
ஆராய்ச்சி மணி அடிக்கிறது பார். ஓ,
ஓ, ரொம்ப தேஞ்சு போன
சரி இருக்கட்டும்.
ஆ ஆ
அதனால அண்ணன் கொடி இங்க கட்டி இருக்கிறார்கள். ஆராய்ச்சி மணி ஒளி அடிக்கிறது.
ஒளி அடிக்கிறது. ஆஹா ஆ தெரிஞ்சுக்கலாம்.
அதனால இங்கு போனா எல்லா விஷயம் நடந்துடும். இருந்தாலும் போனால் போகட்டும்.
சரி சாமி.
இன்றைய தினத்தில பரிசோதிப்பதற்காக எப்படி, அதாவது ஒவ்வொரு நாளும் 1000 பேத்துக்காக வந்து அன்னபோஜனம் அளிக்கணும்.
எப்படிங்க? ஆமா.
இன்றைய தினத்திலே பொழுதாகப்பட்டது இப்பதான் விடிஞ்சிருக்குது.
ஆமா.
அதனாலே இன்றைய தினத்திலே அந்த சிறுதொண்டன் வீட்டுக்கு யாருமே சாப்பிடறதுக்கு ஒரு ஆள் கூட போக கூடாது.
ஆ ஆ போகக்கூடாது.
எப்படியே ஒரு ஆளு கூட போகவே செய்யாமல் படிக்கு எப்படியாவது என்னை வந்து சாப்பாட்டுக்கு கூப்பிடுற மாதிரி நான் ஏற்பாடு பண்ணணும்.
ஆமா ஆமாங்க. ஆ ஆ அப்படிங்களா?
ஆமா, பூலக மக்கள் அனைவரும் பேருக்கும் எந்த ஒரு பசி இல்லாமல் படிக்கு எல்லாத்துக்கும் நான் இன்னைக்கு முடிச்சு போடுறேன்.
அது எப்படி சாமி? பேருக்கு ஆ ஓ, இனிமேல் யாருமே சமைக்க தேவையில்லை, எல்லாத்தையும் பசி உருவாக்கிட்டார்.
நான் இப்படி கையை நீட்டினா போதும்.
ஆ
இதான் கையே என்னாச்சு?
ஏன் சாமி கையே காண, எங்க சாமி கையை காட்டுற? என்ன பெரும் காத்தாடி மாதிரி இப்படி இப்படி வீசிட்டு இருக்கீங்க?
ஏ வயதா. அதனால நான் கையை பிடிச்சி பிடின்னு போதும், எல்லாத்துக்கும் பசி ஆறி போயிடும்.
எங்கடா கையே?
சரி, அதனால இந்த பூலக மக்களுக்கெல்லாம் எந்த ஒரு பசி இல்லாம படிக்கு எல்லாத்தையும் சாப்பாடு அவர் நிறைய வச்சுட்டேன்.
உங்க மாயத்துல ஆ இனிமேல் அவங்களுக்கு பசிக்காது.
இனிமேல் படிக்கு இந்த சிறு தொண்டன் இருக்கக்கூடிய அரண்மனைக்கு யாருமே வந்து பசின்னு சாப்பாடு போக மாட்டாங்க.
ஆ ஆ போக மாட்டாங்க.
அப்படியாக செஞ்சிடறேன்.
தெரிஞ்சிருங்க.
இதுக்கப்புறம் நடக்கிறத பாத்துக்கலாம். ஓ வட்டம் வட்டம் வளச்சம்மா.
ஆ.